அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு இன்று நாம் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை முதன் முதலாக பதிவு செய்வதற்காக ஆசைப்பட்டு ஒரு சில வேலைகளை செய்திருக்கின்றேன்.
அஸ்ஸலாம்.
அதன் அடிப்படையிலே இன்று முதன் முதலாக நம்முடன் இந்த கலந்துரையாடலுக்கு வந்து இணைந்திருப்பவர் மௌலவி முகமது இஸ்மாயில் உலவி அவர்கள். இவர் ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர், மேலும் ஒரு சமூக ஆர்வலர். இவர் ஒரு டிராவல் கம்பெனியிலே ஒரு முக்கிய நிர்வாகியாக இருந்து கொண்டிருக்கின்றார் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நாம் வந்து இன்று ஹலால் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றோம். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஹலால் சம்பந்தப்பட்ட உணவு பிரச்சனைகள் அடிக்கடி நமக்கு மத்தியிலே, தமிழகத்து மத்தியிலே பல்வேறு மக்கள் பல்வேறு விதமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்களும் சில நேரங்களில் ஹலால் சம்பந்தப்பட்ட புரிந்துணர்வு இல்லாமலும் சில பேச்சுகள் அமைவதை நாம் பார்க்கின்றோம். முஸ்லீம் அல்லாதவர்களும் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அவைகளை இந்த கலந்துரையாடல் மூலம் தெரிந்து கொள்வதற்காக உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹ் நீங்கள் இந்த கலந்துரையாடல் கலைத்ததுக்கு மிக்க நன்றி. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த சில விஷயங்களை நமக்கு பயனுள்ளதாக நாம் பேசிக்கொள்வதற்கு இறைவன் நமக்கு உதவியாக இருப்பானாக. ஆமீன். இறைவன் குர்ஆனில் சொல்லும்போது ஆஹ் இப்படி சொல்லுகிறான். உம் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம வல்ஹமல் ஹின்சீரி வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா. அதாவது உங்களுக்கு இறைவன் எதை தடை செய்திருக்கிறான் என்று சொன்னால், இரத்தத்தையும் தானாக இறந்ததையும் இரத்தத்தையும் பன்றி இறைச்சியையும் இன்னும் இறைவனுடைய பெயர் அல்லாமல் சொல்லி அறுக்கப்பட்ட உணவுகளையும் மாமிசங்களையும் என்ன செய்யறான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறேன் என்று சொல்கிறான்.
சரி, தடை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு நான்கு விஷயங்களை சொல்றீங்க நீங்க வந்து. இது எடுத்தா இப்ப எப்பயும் பார்த்தா இது வந்து ஹலால் உணவகம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. சில பேர் ஹராம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து ஏதோ ஒரு புரியாத ஒரு வார்த்தை மாதிரியும் ஒரு பெரிய என்னமோ இதுக்குள்ள சில பக்தி இது போன்றதெல்லாம் இருக்க மாதிரி விளங்கிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? ஜென்ரலா பொதுவா இந்த மக்களுக்கு எப்படி சொல்றது, ஹலால்னா என்ன, ஹராம்னா என்ன, அதை எப்படி விளங்கிக்கணும் அவங்க வந்து?
ஹலால் அப்படிங்கிற வார்த்தைங்கிறதுக்கு இருக்கு.
ம்
ஹலால் என்ற வார்த்தைக்கு அந்த அரபிக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால் அனுமதிக்கப்பட்டது என்ற அர்த்தம்.
ம்
இந்த அனுமதிக்கப்பட்டது வெறும் உணவில் மாத்திரம் அல்ல, அது எல்லாவற்றிலும் இருக்கிறது.
ம் ம்
உதாரணமாக அனுமதிக்கப்பட்ட உடை இருக்கிறது, அனுமதிக்கப்பட்ட பேச்சு இருக்கிறது, அனுமதிக்கப்பட்ட பார்வை பார்வை இருக்கிறது, அனுமதிக்கப்பட்ட வியாபாரம் இருக்கிறது. இப்படி அதாவது ஒரு வியாபாரம் நல்ல முறையில் குழுக்கள் வாங்கல் சத்தியம், அதாவது நேர்மையோடு பொய் சத்தியமின்றி நியாயமான பொருளை விற்கும் பொழுது அதுவும் ஹலாலான வியாபாரம் என்று சொல்லப்படும். அப்ப அனுமதித்தல் அப்படிங்கிறது, அனுமதிக்கப்பட்டதுங்கிறது எல்லா விதத்திலும் இருக்கிறது. அது இங்கே உணவுக்கு கொண்டு வரும்போது ஹலால் உணவு உணவு என்று சேர்த்து சொல்லிக்கிறோம். அதாவது அனுமதிக்கப்பட்ட உணவு அப்படின்னு அர்த்தம்
அதாவது இஸ்லாமிய மதத்தில் அனுமதிக்கப்பட்ட உணவு இப்படிதான் அப்படின்னு ஒரு அனுமதிக்கப்பட்ட உணவு, இது அனுமதிக்கப்படாத உணவுகள் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க.
அப்படிங்கிற அர்த்தம் ஆஹ் அப்படின்னு வகைப்படுத்த ஆமா
அதை தான் வந்து ஹலால் என்றும் ஹராம் என்றும் சொல்றோம்.
சொல்லிக்கிறாங்க. ஆமா,
ஆனால் இது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான அர்த்தமாக மக்கள் பேசுறாங்க.
அர்த்தம் இல்லை.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அதே நேரத்துல அதே நேரத்துல ஹராம் என்பது என்று சொன்னால் அனுமதிக்கப்படாதது இந்த அர்த்தம்.
ம் ம்
அது அனுமதிக்கப்படாத வியாபாரம், அனுமதிக்கப்படாத பேச்சுக்கள், அனுமதிக்கப்படாத வார்த்தை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அப்ப அனுமதிக்கப்படாதது ஹராம். ஹலால் என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதும் தான் ஹராம். அப்ப அனுமதிக்கப்பட்டது அனுமதிக்கப்படாதது என்று.
அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல வந்து நாம் என்ன கேட்க வரோம்னு சொல்லி சொன்னா, இப்ப எத்தனையோ மதத்துக்காரர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வாழ்றாங்க. அவங்களும் அந்த மதத்துடன் அந்த உணவு பழக்க வழக்கங்களை சேர்த்துக்காம மதம் வேறு உணவு பழக்க வழக்கங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி பல பேர் வாழ்றதை நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த இஸ்லாமியர்கள் மட்டும் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இந்த மதத்துடன் அந்த உணவு பழக்கங்களை நம்ம ஏன் அதை வந்து இணைச்சு பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏன் இருக்கு? அது இல்லாம இருந்தா என்ன விஷயம்?
கரெக்ட், அது கேட்க நியமான கேள்வி.
ம்
ஏன்னு சொன்னால் இறைவன் நம்மளை படைத்துட்டு நம்மளை வெறுமனே விட்டுடல. நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகளையும் என்ன செஞ்சிருக்கான், சொல்லி கொடுத்திருக்கான். அந்த வழிமுறைப்படி அவன் என்ன சொல்லியிருக்கிறான், நீங்கள் பிராணிகளை ஆஹ் முறையாக அறுத்து நீங்கள் சாப்பிடுங்கள், அதுதான் உங்களுக்கு ஏற்ற மாமிசம், ஏற்ற உணவு என்று சொல்லி அவன் வழி வழி தந்திருக்கிறதுனால அதை நாங்கள் என்ன கடைபிடிக்கிறோம்.
ம் அப்ப நீங்க அதாவது இஸ்லாமியர்களுக்கென்று சொல்லி தனி அறுப்பு இருக்குது, தனிப்பட்ட முறையில ஆடு மாடுகள் அறுக்கப்பட வேண்டும்ங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்ப மற்ற மதத்தவர்கள் அறுப்பதற்கும் இஸ்லாமியர்கள் அறுப்பதற்கும் வந்து ஏதாவது ஒற்றுமை இருக்கா இல்ல வேற்றுமை இருக்கா? என்ன வித்தியாசம் அந்த அறுப்புகள் என்ன விஷயம்?
அறுப்புகள்ல வந்து நம் கரெக்டு தான், நீங்க கேட்க கரெக்டு தான்.
அவங்களும் தானே அறுக்குறாங்க. ம் ம்
அது வந்து நம்ம இஸ்லாமியர்கள் அறுக்கும் பொழுது என்ன செய்வார்கள், பிராணியை மிக க கூர்மையான கத்தியை கொண்டு நான்கு நரம்புகள், அதாவது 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 உணவு குழாய், மூச்சு குழாய், இரண்டு இரத்த நரம் நரம்புகள், இவைகளெல்லாம் போ முழுமையாக அறுத்து முழு ரத்தத்தையும் ஓட்டி வெளியேற்றி அது தூய்மையான மாமிசமாக என்ன செய்வாங்க ஆக்கி அது அதை அறு அறுப்பார்கள். இது இஸ்லாமிய முறை. இது அல்லாத முறைகள் தான் இன்னைக்கு பொதுவாக நம்ம என்ன காணுகிறோம். அதாவது கழுத்தை நெரித்தோ அல்லது சுடுதண்ணியில் போற்றோ அது பல்வேறு முறைகள் வந்து இது அல்லாத முறையில் செய்வதனால அதை நம்ம என்ன செய்கிறோம், அது அனுமதிக்கப்படாது என்று சொல்லிக்கிறோம்.
அவ் அவ்வாறு அறுக்கும்போது ஏதாவது ஒரு மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது சொல்றீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மாற்று மதத்தவர்கள் கேட்குறாங்க. ஏதோ நீங்க சொல்ற மாதிரி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நீங்க உங்களுடைய வேத மந்திரத்தை ஓதுற மாதிரி இப்படி சொல்றாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? அது என்ன காரணத்துக்காக சொல்லப்படுது? அது மந்திரம் தானா இல்லை வேற ஏதாவது இருக்குதா? என்ன விஷயங்கள்?
அது ஒரு மந்திரம் அல்லது, அது பிஸ்மில்லா என்று சொன்னால் இறைவன் பெயரால் என்று அர்த்தம்.
ம். சரி.
அல்லாஹ் அக்பர் சொன்னால் இறைவன் தான் பெரியவன். அதான் இந்த பிராணியை கொடுத்தது இறைவன் தான், இதற்கு சொந்தக்காரன் அவன் தான்.
ம். ம்.
அவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நான் வந்து இறைவா உன்னுடைய நீ அனுமதித்த இந்த விஷயத்தை நான் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி அவன் பெயரை சொல்லி அறுக்கிறேன்.
ம். ம்.
இது ஒரு மந்திரம் அல்ல, இது ஒரு பண்பாட்டு, இது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு பண்பாடு சொல்லி எஸ் எஸ்
ம். ம். ஒரு இஸ்லாமிய பண்பாடுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். எப்படின்னா இப்ப வெளியில போனா கூட கால் செருப்பு மாட்டினா பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு போறாங்க.
சொல்ற அந்த மாதிரி தான்
ஒரு சட்டி சோறாக்குன்னு தூக்கி வச்சா பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
பிஸ்மில்லா சொல். ஆமா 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 ஆமா
அது மாதிரி இந்த பிராணி அறுக்கிறதையும் வந்து அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு அறுக்கிறேன் அப்படின்னு ஒரு பொதுவா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சொல்ற பார்த்தாக்கா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா இதுதான், இது நீங்க சொல்றது முழுவதும் கரெக்ட்.
சரி சரி. அப்ப இந்த ஆடு அறுக்கும்போது என்னென்ன நரம்புகள் வந்து அறுக்கப்பட வேண்டும்?
அதான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி.
அது அந்த ரத்தம் வந்து சுத்தம் இல்லை சுத்தம் அப்படிங்கிற மாதிரியான உங்க பேச்சுல கொண்டுட்டு வரீங்க.
ஆமா ஆமா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நான்கு நரம்புகள் கண்டிப்பாக அறுக்கப்பட வேண்டும்.
அப்ப அது என்ன முறையில் அறுக்கப்பட வேண்டும்? ம். ம்.
அதில் உணவு குழாய், மூச்சு குழாய், இரண்டு இரத்த குழாய்கள்.
ம்.
இது முழுமையாக அறுக்கும் பொழுதுதான் ரத்தங்கள் உடலில் இருக்க அந்த மாம்சத்தினால் அந்த பிராணியுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தங்கள் எல்லாம் வெளியேறி அந்த கறி தூய்மையாகிறது.
ம். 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 ம்.
அதனாலதான் அது நல்ல உணவு அப்படின்னு இயற்கை மார்க்கமான இறைவன் நம்ம படைத்த இறைவன் நமக்கு எது தேவையோ அதை வந்து முறையா செஞ்சு கொடுத்துருக்காரு.
ம். அப்ப நீங்க வந்து மதத்தின் அடிப்படையில, இஸ்லாத்தின் அடிப்படையில இது ஒரு தூய்மையான உணவுன்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப அறிவியல் வளர்ந்துருக்குது. அப்ப அறிவியல் இதை வந்து ஆமோதிக்குதா, ஆதரிக்குதா? இந்த மாதிரி செய்யறது வந்து நன்மையான காரியம்தான், ஒரு சுகாதாரமான இறைச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் செஞ்சிருக்காங்களா என்ன ஏது?
ஆமாங்க, நீங்க கேட்குற மாதிரி அந்த அதுக்கான வரலாற்று ஆய்வுகள், அதாவது அறிவியல் ஆய்வுகள்லாம் போயிருக்குது.
ம். ம்.
அந்த அடிப்படையில அதாவது அடித்து கொல்லப்பட்ட மா ஒரு பிராணியினுடைய மாமிசத்தையும் முறையாக இஸ்லாமிய முறைப்படி அறுத்த மாமிசத்தை வைத்து அதற்கான பரிசோதனை செய்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அதுல வந்து முறையற்ற முறையில் அறுத்த கொல்லப்பட்ட அந்த பிராணியுடைய ரத்தம், அதாவது அந்த மாமிசம் சீக்கிரமாக கெடுவதை பார்த்து சொல்லிக்கிறார்கள்.
ம்.
இந்த மாமிசம் ரத்தங்களால் வெளியேறாமல் அந்த மாமிசத்தை சீக்கிரம் கெடுக்கிறது, தீமைகள் புரிகிறது என்று சொல்லி அதை மாதிரி வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார். வரலாற்று பூர்வமான அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருக்கின்றன.
அது இது வந்து ஆரோக்கியமான உணவு என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
அறி அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மை வெளியேறுறது நல்லது.
நிரூபிக்கப்பட்ட உணவு. அதான் அந்த ரத்தம் முழுசா வெளியேறினதால. சரி, அப்படி ரத்தம் வெளியேறுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சில கடைகள்ல இறைச்சி வாங்க போற கடைகள்ல என் காதுல நான் கேட்டிருக்கேன், இங்க ரத்தம் இருக்கு, இந்த அவங்களுக்கு எடுத்து கொடுங்க, வித்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முஸ்லீம்கள்ல கூட சில பேர் அந்த ரத்தத்தை அறுக்கும்போது சட்டியில பிடிச்சு அறுத்து வறுத்து திங்கிறத நம்ம பாக்குறோம்.
ம்
ஆனா நீங்க ஆயத்து ஓதும் போது அத்தமு வந்து ஹராம், இது அனுமதிக்கப்பட்டதில்லைன்னு சொல்றீங்க. இதை எந்த பார்வையில பாக்குறது? இது எப்படி சரியான செயலா பார்க்கறதா? இல்ல சரியில்லையா?
இல்ல, சரியில்லை தான். அவர்கள் செய்வது தவறுதான்.
ம்.
அவருக்கு யார் செய்தாலும் சரி, ரத்தம் என்பது ஹராம், அதாவது அனுமதிக்கப்படாதது.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் ரத்தத்தில் பல்வேறு நோய் கிருமிகள் இருக்கின்றன.
ம்.
சீக்கிரம் மனிதனுக்கு நோய் விளைவிக்கக்கூடிய கிருமிகள் நிறைய இருக்கிறதுனாலதான் அந்த ரத்தத்தை ஓட்ட வேண்டும் என்று இறைவன் நமக்கு இயற்கையான இறைவன் நமக்கு என்ன செய்யறான், அதை சொல்லி கொடுத்திருக்கிறான்.
ம். ம். ம்.
அதனால அதை அவங்க விற்றாலும் தப்பு தான். அது அதை முஸ்லிம்கள் விற்றாலும் தப்பு தப்பு தான்.
ம்ஹ்ம்.
அவர்கள் தெரிந்து விட்டாலும் சரி, தெரியாமல் விட்டாலும் சரி, தப்பு தான்.
ம்.
அது நம்ம அவங்களுக்கு உணர்த்த வேண்டிய விஷயம்.
சரி. அப்ப இந்த பன்றி இறைச்சி வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹலால் உணவுல இப்ப நீங்க சொல்றீங்க, அனுமதிக்கப்பட்ட உணவுல. பன்றி ஏன் பொதுவா ஹராம் அப்படின்னு சொல்றாங்க?
பொதுவாக பன்றினா
எல்லாம் மற்ற மனிதர்கள்லாம் சாப்பிடுறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஆமா
நமக்கு முஸ்லீம்களுக்கு மட்டும் ஹராம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
பரவாயில்ல, மற்ற மக்கள் சாப்பிடுகிறார்கள் என்று சொல்லியது போன்று அதில் என்னென்ன அறிவியல் பூர்வமாக அதில் நிரூபிக்கப்பட்ட சில உண்மைகள் என்னன்னு சொன்னால், எழுபதுக்கும் மேற்பட்ட நோய் கிருமிகள் அந்த இறைச்சியில் இருக்கிறது.
ம். ம். ம்.
கொக்கி புழுக்கள், நாடா புழுக்கள் போன்ற பல்வேறு நோய்களை பரப்புகின்ற, உதாரணமாக புற்றுநோயை பரப்புகின்ற பரப்புகின்ற இனி அந்த ஒரு மருந்து சாப்பிட்டா அந்த மருந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு செயலிழக்க செய்கின்ற இந்த தன்மையுடைய அந்த புழுக்கள், இப்படி பல்வேறு புழுக்கள் அதில் இருக்கிறது.
ம். ம்.
அது நூறு சதவீதம் நூறு டிகிரி ஃபாரன் ஹீட்ல நீங்க ஹீட் படுத்தினாலும் கூட அந்த இதுக்கு சாவடிக்க முடியாத அளவுக்கு, கொல்ல முடியாத அளவுக்கு அந்த புழுக்கள் இருக்கின்றன.
ம். ம்.
அது மனிதனுக்கு உகந்ததில்லை என்று இறைவன் சொல்லியிருக்கிறான்.
ம்.
அதனால நாங்க வேண்டாம்.
அதனால அந்த கறி வந்து ஒரு தூய்மையற்ற நிலையில் இருப்பதாக உணர்வதின் காரணமாக அது வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போறோம்.
ஆச்சு. கண்டிப்பா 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 இறைவன் நன்மையை தான் நாடுவான்.
அதான் மெயின் ரீசன் அது வந்து. சரி.
அதனாலதான் நமக்கு நன்மை நாடி இருக்கிறான்னு சொல்லி நாங்க விரும்புறோம்.
சரி. அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க சொல்ற முறையிலேயே இந்த ஆடு, கோழிகளை அறுத்து மற்றவர்களால் அறுக்கப்பட்ட அல்லது மற்ற இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைக்கப்பட்டதை நம்ம சாப்பிடலாமா?
ம் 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 ஆ
ஆனா சரியான முறையில அறுத்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க.
ம் நியாயமான கேள்வி நீங்க கேட்பது.
நம்ம சாப்பிடலாமா? அப்ப இப்ப ரத்தம் ஃபுல்லா தான் அறுத்து எடுத்துடுறாங்க, எல்லாம் வந்துருது.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சொல்ல மாதிரி ரத்தம் நிறைய போயிடுது, முறையா நரம்புகள் துண்டிக்கப்பட்டு தான் செய்யறாங்க.
ம். ம்.
கரெக்ட் தான், நீங்க கேட்க நியாயமான கேள்விதான்.
ம்.
அதில் என்னென்று சொன்னால், அறுப்பவர் அவர் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் அவருக்கு தான் அந்த அறுப்பினுடைய தன்மைகள் தெரியும்.
ம். ம்.
அதனால அவர் இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லுகிறது.
ம். ம்.
அதனால வந்து அவர் அறுத்ததை சாப்பிடறோம். ரெண்டாவது, இஸ்லாம் அல்ல, அதாவது இறைவன் அல்லாததுக்காக வேண்டிய அறுத்த உணவா இருந்துச்சுன்னா அதை தா சாப்பிடக்கூடாது என்பது இறைவன் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ம். ஓ ஓ.
அதை இறைவன் சொல்லிதான் அது நிச்சயமா நன்மையாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் நாங்கள் அதை ஏற்று நடக்கிறோம்.
ம். விட்டு நடக்கலாம். சரி. இப்ப நம்ம இந்தியா போன்ற நாடுகள்ல வாழ்றோம். இது வந்து ஒரு முஸ்லீம் நாடு கிடையாது. அஹ் பன்முகை பன்முகத்தன்மை கொண்ட பல மதத்தவரும் வாழ்றாங்க.
ம்
நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் பயணங்கள் செஞ்சு போறோம் வர்றோம்.
ம்
அப்ப இந்த ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு இந்த ஹலால் உணவை எப்படி ஒரு மேலாண்மை செய்யறது, எப்படி நம்ம நிர்வாகம் செஞ்சு போறது, அதனுடைய இது என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உண்மை அந்த கரெக்டு தான். அது நீங்க சொல்றது கரெக்ட் தான். முஸ்லீம் மட்டும்தானே இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றாங்க.
ம்.
பரவாயில்ல உள்ள மனிதர்கள் சாப்பிடுறதுன்னு சொன்னா நாம் அதை தான் விரும்புகிறோம்.
ம். ம்.
ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கியமான ஆஹ், ஒரு ஆஹ், இறைச்சி மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற நாங்கள் ஆதங்கப்படுகிறோம்.
ம்.
அதுதான் வேணும் சொன்னாங்க. ஏன்னா மக்கள் ஆரோக்கியமா வாழ வேண்டும்.
ம்.
அதாவது து- து- கிருமி விளைவிக்கின்ற அஹ், மாமிசங்களோடு மக்கள் வந்து வாழ்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அதை நாங்கள் வந்து எடுத்து அவங்களும் அந்த ஆர ஹலாலான உணவு எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ரெண்டாவது, நாங்கள் வந்து இறைவன் எங்களுக்கு சொல்றதுனால நாங்கள் செய்கிறோம். அது அவங்களுக்கு என்ன விருப்பம் அது அவங்க எடுத்துக்கலாம். யாருக்கும் இங்க நிர்பந்தம் கிடையாது.
ஓ, அவங்கவுங்க உணவு அவங்கவுங்க சாப்பிட்டுக்கலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அவ்வளவுதான், யாருக்கும் எந்த தடையும் இல்லை.
சரி, உங்களுக்கு மற்ற மதத்துல அறுத்து வச்சிருந்தா அதை நீங்க ஹோட்டல்ல சாப்பிட மாட்டீங்க.
அவர்கள் அவ்வளவுதான். நாங்க ஹலால்னு சொல்ற அந்த அதை மட்டும் சாப்பிட ஹலால் சாப்பிட மாட்டோம்.
ஏன்னா அந்த இறை கட்டளைன்னு முன்னாடி சொன்னீங்கல்ல, அந்த கட்டளைப்படி தான் நடப்பீங்க.
ஆமாம், அந்த அதன்படி பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்.
அதுல மாற்றம் பண்ண மாட்டோம். இல்லைன்னா வெஜிடேரியன் மாதிரி சாப்பிட்டுக்கிறோம்.
அது எவ்வளவு உயர்தரமான உணவாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் நிராகரித்து விடுவோம், சாப்பிட மாட்டோம்.
சரி, ஆஹ் இல்லைன்னா வெஜிடேரியன் மாதிரி சாப்பிட்டுட்டு போறது, அந்த மாதிரி விஷயங்கள் அப்படி வரும்.
சாப்பிட்டு போயிடுவோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான் செய்வோம் நாங்கள்.
சரி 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 சரி. அப்போனாக்கா இப்ப இப்படி நம்ம எடுத்துக்கோமே, தூய்மையானதுன்னு சொல்றீங்க, அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்டு சொல்றீங்க. அப்ப முஸ்லீம் மாதிரியே ஒருத்தர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் அறுத்துட்டாக்க நம்ம சாப்பிடலாம் தானே?
அது கரெக்ட் தான், நீங்க சொல்ற மாதிரி கரெக்டு தான்.
ம் ம்.
ஆனா அது வந்து முஸ்லீம் ஒருத்தர் தான் அறுக்க வேண்டும் என்பது இறைவன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ,
முஸ்லீம் தான் இறை- இறைவனை இவர் ஆஹ் இஸ்- அதாவது முஸ்லீம்கள் தான் அறுக்க வேண்டும்.
முஸ்லீம்கள் மட்டும்தான் அறுக்க வேண்டும்.
அவர்கள் தான் அந்த அறுப்பினுடைய இது தெரியும்.
ம்
இறைவன் அவர்கள் தான் பெயர் சொல்லி சொல்வார்கள். இறைவன் அவர்கள் இறைவன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் தான் அறுத்தால் தான் சரியா இருக்கும் என்பதை நமக்கு ஆலோசனை.
இறைவனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே அறுக்க வேண்டும்ங்கிறது அந்த அறுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனை அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம்.
கண்டிப்பா அதுல ஒரு நிபந்தனை நிபந்தனை அது நிபந்தனை அது.
சரி, அப்ப அறுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இப்ப இந்த மீன் போன்ற உணவுகள்லாம் கடல்ல இருந்து வருது, அவைகளை நாம அறுக்கிறது இல்லை.
ம் ம்
ஆனா சில பேர் நம்மள்ட்ட கேட்கறாங்க, மீனை ஏன் அறுக்காம சாப்பிடுறீங்க, மத்ததெல்லாம் கரெக்டா இருக்கு, இவ்வளோ லாஜிக்கு பேசுறீங்கல்ல, ஏன் மீனை ஏன் அறுக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வி வருது.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ம் நல்ல நியாயமான கேள்வி நீங்க கேட்கறது.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ம் ம்
மீன்கள் என்பது என்னன்னு சொன்னாக்க, ஆடு மாடுகள் ஆடு களை போட்டு, அதாவது அது பீறிட்டு ஊற்றக்கூடிய ரத்தம் போன்றவை இல்லை.
ம்
அதுல ரத்தங்கள் பீறிட்டு அடிக்கும். இது ரத்தங்கள் கொஞ்சமா தான் இருக்கும்.
ம்
ரெண்டாவது, தூய்மையான எ- தண்ணீர்ல இருந்து அவங்க வந்து கடல் தண்ணீர்கள் போன்றவைகள் அது இருக்கிறதுனால ரத்தம் வந்து என்ன செய்யும், அவ்வளவு சீக்கிரம் என்ன செய்யும், உறைந்து விடுவதில்லை.
ம்
நம்ம வாங்கி மீன் அறுத்து பார்க்கும்போது ரத்தங்கள் என்ன செய்யும், வெளில வரும்.
ம்.
ஆக கொஞ்சமான ரத்தங்கள், கிருமி பரப்பக்கூடிய ரத்தங்கள் அதிகம் இல்லை அதில். இந்த அடிப்படையில் அதில் இறந்தால் ச- சமைக்கலாம், சாப்பிடலாம் என்பது.
சரி, அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னு சொன்னா, இப்ப செத்ததை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடி உடனடியா ஒரு ஆக்சிடென்ட்லயோ இல்ல கண்ணு முன்னாடி ஒரு ஆடோ கோழியோ அப்படி இறந்துருது உடனடியாக.
ம் ம்
ஆனா அது இறந்துருச்சு, அதை அறுத்து வெட்டி அதை சுத்தப்படுத்திட்டு அப்படி சாப்பிடலாமா? அது எப்படி? அதுல நீங்க ரத்தம் தான் பிரச்சனைங்கிறீங்க, அது உடனே கழுவிட்டா போயிருமா என்ன ஏது?
அதுதான் இறந்து விட்டால் தான் ரத்தமே உங்களுக்கு வெளியே வராது, உறைந்து போயிடுமே.
உறைஞ்சி போயிருது. ஆஹ்
அப்ப எப்படி வெளியில வராது? நம்மளுடைய மெயின் இது எது, ரத்தம் வெளியில் ஏற வேண்டும்.
அப்ப செத்து போயிட்டாவே சாப்பிடக்கூடாதுன்னு ரூல்ஸ் வந்துருச்சு.
சாமிச்சு சாப்பிடக்கூடாது. அதுதான், அதனால தான் செத்து போட்டு சாப்பிடக்கூடாது.
ஆஹ் சரி சரி,
இன்னும் ஆஹ், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அது.
ரைட்டு. இன்ஷால்லா நம்மளுடைய கலந்துரையாடல இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
ம்.
ஏதாவது உங்களுடைய கருத்தை சுருக்கமாக சொல்லணும்னா நீங்க சொல்லலாம். குறிப்பாக நாம ஒற்றுமையாக மக்கள் இருக்கணும். அதுக்கு இதன் மூலியமா என்ன செய்தி நீங்க சொல்ல வர்றீங்க? அனைவரும் ஒற்றுமையாகவும் இருக்கணும், அவங்கவுங்களுடைய உணவு பழக்கமும் சாப்பிடணும். எப்படி?
இது ஒரு ஆரோக்கியமான வழிமுறை.
ம்.
இது இறைவன், நம்ம படைத்த இறைவன் நமக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது ஆகும், எது ஆகாது, எது பயன் உள்ளது, எது பயனற்றது என்பதை மிக நன்கு அறிந்தவன்.
ம். ம்.
ஏன்னா படைத்து யார் படைத்தா அவனுக்கு தான் அதனுடைய இயல்புகள் தெரியும்.
ம்.
அப்ப அவன் சொல்லுகிறான், உனக்கு இதுதான் நல்லது, இது நல்லதுங்கிறப்ப அதை முற்றிலும் நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் அது ஆரோக்கியமான உணவாக இருக்கும்.
ம். ம்.
அதனால வந்து நம்ம என்ன செய்யறோம், ஆரோக்கியமா எல்லாரும் சாப்பிடணுமே, இதுல மத ரீதியா எதுவும் பார்த்துக்க வேண்டாம், ஆரோக்கியம் மிகுந்த உணவு என்று சொல்லி அதை யார் வேணாலும் செய்யலாம், எடுத்துக்க சாப்பிடணும் என்பதுதான் நம்முடைய ஆதங்கம்.
ம். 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 ம்.
நாங்கள் அதை வழிபட்டு பின்பற்றுகிறோம், அவர்களும் பின்பற்றுகிறோம்.
ம். ம்.
அப்ப அதுல வந்து ஒரு ஒரு சகோதரத்துவம் கிடைக்கும். நாங்கள் என் சகோதரத்துவம், நான் எதை விரும்புகிறேனோ அதை தான் என் சகோதரருக்கும் நான் விரும்புகிறேன்.
ம்.
என் மார்க்கம் அப்படித்தான் சொல்லுகிறது.
ம்.
அப்ப அந்த அடிப்படையில் அவங்க என்ன செய்யலாம், இந்த ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டுமே என்பது ஆதங்கம் எனக்கு ரொம்ப இருக்கிறது.
ம். ம்.
அவர்களுக்கு அவர்கள் மார்க்கம், எங்களுக்கு எங்கள் மார்க்கம்.
ம்.
இருந்தாலும் ஆரோக்கிய வழி என்ற முறையில் அவர்களை எடுத்துக்கொண்டால் மிக நன்றாக இருக்கும், அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் நிறைய கிடைக்கும்.
ம். ம். வேற்றுமையில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
இருப்போம். ஆமா
அவங்கவுங்க உணவு பக்கத்தை அவங்கவுங்க பின்பற்றிட்டு போனா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா பின்பற்ற. இது மத ரீதியாக பார்க்காமல் ஆரோக்கிய ரீதியாக பார்த்து இதை அவர்கள் கடைபிடித்தால் மிக நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆ. ம். ம். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த ஹலால் ஹராம் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய விளக்கத்திற்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அல்லாஹ்
இன்ஷா அல்லாஹ் நம்ம வாய்ப்பு இருந்தால் அடுத்தடுத்த தலைப்புகள்ல இது போன்ற கலந்துரையாடல்களை நாம் நடத்துவதற்கு முயற்சி செய்வோம்.
ஆமீன். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனே மிக அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் இந்த பயணங்கள் தொடர்வதற்கு இறைவன் நமக்கு போதுமானவன். ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன் ஆமீன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கும்.